ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த நிகழவிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ராகு கேது பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகிறது, எதுல கவனமா இருக்கணும், எதெல்லாம் கொடுக்கும் எதெல்லாம் கெடுக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் சிம்மராசி நேயர்களே, யாருக்கு பீதியா இருக்கோ இல்லையோ இந்த பன்னெண்டு ராசியில பீதியாக்கப்பட்ட அப்படிதான் சொல்லணும். சிம்மராசிக்காரங்கெல்லாம் வந்து யாராலையும் வந்து ஆஹா அவங்களாம் சுனாமியில ஸ்விம்மிங் அடிக்கிறவங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. எல்லா கிரகங்களுக்கும் பிடிச்ச ஒரு ராசி என்னன்னா அது சிம்ம ராசி தான். ஏன்னா அதனால தான் சூரியனோட ஆட்சி வீடா வச்சிருக்காரு அவர். உலகத்துக்கே லைட்டு கொடுக்குறவங்க நீங்க, நீங்க சுகந்து போயிடலாமா? இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரே வார்த்தையில என்னுடைய அனுபவத்துல சொன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனையில் சாதனை காணக்கூடிய காலம் அப்படிதான் இருக்கு. கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே ஓரளவுக்கு உங்களை புடம் போட்ட தங்கமாய் மாற்றுவதற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீர்கள். அதுதான் உண்மை. தலைக்கு மேல கேது வந்து என்ன படுத்தும் அப்படின்னா, பக்கத்துல யாராவது கன்னிராசிக்காரங்க இருந்தா கொஞ்சம் எஸ்கியூஸ் மீ, போன வருஷம் எப்படி இருந்தீங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு நிறைய டிப்ஸ், ஆஹா ஒரு புக்கு புக்கா டிப்ஸ் கொடுப்பாங்க, கேட்டுறாதீங்க சரியா? யார்கிட்டையும் எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா யாருக்கும் இருந்த மாதிரி உங்களுக்கு இருக்க போறதுன்றதுதான் உண்மை. ஆறு கீழுக்கு உடையப்பட்ட சனி போய் எட்டுல மறையிறதே சிம்மராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கிடைப்படும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னதான் அஷ்டம சனியா இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் குரு உங்களை காப்பாத்துறதுக்கு ரெடியா இருக்காரு. அதே மாதிரி இந்த ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி உங்களை சோதிப்பதற்கு தயாராக இருக்கிறது. நான் எடுக்கும் போதே வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே வந்து ஆமா என்னெல்லாம் வந்து நினைச்சிருவாங்களோன்னு சொல்லி யோசிச்சு பேசக்கூடிய வார்த்தைகளை தேடி தேடி பேசக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா சிம்மராசியாகத்தான் இருக்கு. அட வா மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அசால்ட்டா தூக்கி சாப்பிட்டு போகக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு. என்ன போகுதுன்னா ஆத்ம ஞானம் அதிகரிக்க போகிறது, சுயம் இயங்க போகிறது. இது வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருந்த சிம்மராசிக்காரங்க இன்னுமே வந்து உலகம், மாயை, அமானுஷ்யம், மந்திரம், கடவுள், தெய்வம், தெய்வீகம் அப்படின்னு போக போறீங்க. கேதுவே ஞானக்கரகன் தாங்க. அவன் வந்து உள்ளுக்குள்ள வரும்போது என்ன ஆகும்னா நமக்கு நம்மளே கொஞ்சம் அப்படியே தனிமைப்படுத்தப்பட்டுப்போம். நீயாடா இது அப்படின்னு மற்றவங்க யோசிக்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடெல்லாம் இருக்க போகிறது. ஆல்ரெடி ஒரு ரெண்டு வருஷமா நம்ம வாங்கியாச்சு, பிளானட்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருந்த என்னையே ஒரு ரெண்டு வருஷம் ஏதோ புரட்டி போட்டு நம்ப வைக்கிற அளவுக்கு உலகம் இயங்க ஆரம்பிச்சிருச்சு இல்ல அப்படின்னு வேகமா சிம்மம்னு பேரு போட்டாலே உடனே போய் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடிய ஆளா மாறக்கூடிய மாறிவிட்ட சிம்மராசினியர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சிகள் என்ன கொடுக்க போகுது அப்படின்னா என்ன கொடுக்க போகுதுன்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம், அப்புறம் எதுல கவனமா இருக்கலாம்னு பார்க்கலாம். ஏழாம் இடம் இயங்க போகிறது.
நிறைய பேருக்கு வந்து வேலையில் அதி அற்புத முன்னேற்றம் கிடைக்க போகிறது. யாரெல்லாம் வந்து சிம்மராசிக்காரங்க வேலையில பிரச்சனைன்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டரை வருஷமா தவிச்சிட்டு இருந்தீங்களோ அத்துணை பேருக்கும் வேலையில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. ஒரு பெரிய அப் கிடைக்க போகுதுங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. லைஃப்ல எதிர்பார்க்காத ஒரு அப். இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்றக்கூடிய இடம் என்ன தெரியுமா? சொசைட்டி. என்னதான் அது வந்து கலத்திர ஸ்தானமா இருந்தாலுமே, அது என்னதான் பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய இடமாக இருந்தாலுமே ஏழாம் இடம்னே சொசைட்டி. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. இது வரைக்கும் ரெண்டு வருஷமா அமைதியா அடக்கமா இருந்த சிம்மராசிக்காரங்க இனிமே அல்டிமேட்டா இயங்க போறீங்க. எப்பயும் போல உங்க மாநில எந்த கிரகமும் உங்களை ஒண்ணும் பண்ணாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அகச்சிறந்த அருள் கிடைக்க போகிறது. ஐந்தாம் இடம்னாலே குலதெய்வம் தாங்க. அது காலபுருஷனுடைய ஐந்தாம் இடம் தான் உங்களோட சுய வீடே. அந்த வீட்டுல வந்து கேது உட்காரும் போது வேற என்ன வேணும்? ஞானக்காரகனா மாற போறீங்க. நிறைய பேருக்கு நான் சொன்ன மாதிரி எடுத்தோனே ஜோதிடத்தின் மீது ஒரு நம்பிக்கை, கடவுள் மீது ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் வரப்போகுது. குழந்தைகிட்ட மட்டும் தேவையில்லாம கத்தாதீங்க. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோங்க. யூஸ்வலி சிம்மராசி எப்படின்னா தான் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி தான் அடுத்தவங்க இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நல்ல விஷயம்தான் அது. ஆனா எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்கன்றது அவங்களுக்கு பாவம் கொஞ்சம் லேட்டாக தான் புரியும். ஆனா இந்த தடவை அதெல்லாம் புரிஞ்சுக்க போறீங்க. ஸோ எதுல கவனமா இருக்கணும்னா, குழந்தைகளிடம் பேசுகிற வார்த்தையில் உங்களுக்கு இருக்கிற மாதிரியே குழந்தைங்க வந்து கரெக்டா இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ற அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து விடுங்கள். இல்லைன்னா அது உங்களுக்கு ஒரு மன உளைச்சலையும் மனவேதனையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். லக்னத்துல கேது வர்றது என்ன அப்படின்னா ஒரு ஒரு ஆன்மீக அறிவையும் ஆன்மீக அனுபவத்தையும் கொடுக்கும். திடீர்னு மலைக்கு போலாமா, சதுரகிரி ஏறுவோமா, கோயம்புத்தூர் பக்கத்துல வெள்ளங்கிரி இருக்கா அங்க போவோமா அப்படின்ற மாதிரி மலை பிரதேசங்களுக்கு வாசம் செய்யக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு போய் கும்பிட்டு விட்டு வரக்கூடிய, தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய, தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய, மகான்களின் தரிசனம் கிடைக்கக்கூடிய, சித்தர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய அத்துணை வழிகளும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. சொல்லவே எனக்கு ரொம்ப சம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். சிம்ம ராசிக்காரர்கள் சிவனுடைய பிள்ளை, அவனை யாராலையும் ஒண்ணும் முடியும் பண்ண முடியாது. சிம்ம ராசி ஒரு இடத்துல இயங்குது அப்படின்னா பன்னெண்டு ராசியும் கண்ட்ரோல்ல, அவங்க ராசியும் சேர்த்து சொல்றேன், கட்டுக்குள்ள வைத்துக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு கொடுத்துருக்கான்னா காலபுருஷன் சிம்மத்துக்கு தான் கொடுத்திருக்கிறேன். சிவம் பிள்ளையை எவன் தொட்டாலும் சர்வ நாசம்ன்ற மாதிரி எந்த கிரகமும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஆனால் அதற்காக கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தா, யாரை பத்தியும் காசிப் பேசாதீங்க. தேவையில்லாம பணி செய்கிற இடத்தில் முதலாளியை பத்தி நீங்க ஏதாவது சாதாரணமா சொல்ல போனீங்கன்னா அது மெயில்ல போனாலும் பரவாயில்ல, அது ட்விட்டர்ல போறது, ஃபேஸ்புக்ல போறது, இன்ஸ்டால போறதுன்ற மாதிரி போய் உங்களோட வேலைக்கு ஆப்பு வச்சிருவாங்க. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள்.
தனிமையை ஒதுக்காதே. நீ எனக்கு மட்டும் ஏன் அப்படின்ற தாட்டெல்லாம் வேணவே வேணாம். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். மனசை கண்ட்ரோலா வச்சுக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய மதிநுட்பத்தால் மற்றவர்களை மயக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. அதை எப்பயும் போல ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எந்த கிரகமும் உங்களை ஒண்ணுமே செய்யாது. ஏழுல ராகு வர்றது என்ன மாதிரி பண்ணும் அப்படின்னா, சமுதாயத்தில் மதிப்பு மரியாதைலாம் கொடுக்கும், கரெக்டு. காசு பணத்தை கொடுக்கும், கரெக்டு. குரு பதினொன்னுல உட்காந்து எல்லா லாபத்தையும் கொடுக்க போறார், சூப்பரு. அப்படியே ஒவ்வொன்றா டிக் போட்டு வரலாம். கிடைக்காத வேலை கிடைக்க போகுது, ஓகே. ப்ரமோஷன் இல்லாம ஒரு பெரிய ஹைக் கிடைக்க போகுது, ஓகே. நிறைய பேருக்கு முஸ்லீம் கட்டுற வேலை கிடைக்க போகுது, ஓகே. நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப்பின் மூலமா தொழில் தொடங்க போறீங்க, ஓகே. எல்லாம் ஓகே ஓகே ஓகே. ஆனா எதுல கவனம்? நீங்க ஆணாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் கண்டிப்பாக கவனம். ஏன்னா ஏழாம் இடமே எதிர்பாலினத்தை இருக்கக்கூடிய இடம். அதனால தேவையில்லாம யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கக்கூடிய நிலைமையெல்லாம் கொண்டு வந்து விட்டுரும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்க வீட்டுல உங்க நீங்க என்ன திட்டினாலும் வாங்கிட்டு இருந்தவங்க திடீர்னு உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஆகக்கூடிய நிலைமைகள்லாம் இந்த கேது கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பேசுகிற வார்த்தையில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். கோவப்படுறது, ஆத்திரப்படுறது இதெல்லாம் வேண்டாங்க. பிற மொழி பேசுவருடைய ஆதரவு அப்படின்றது கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய பேர் வெளிநாட்டுல போய் தொழில் செய்வதற்கான அமைப்பெல்லாம் கூடி வருகிறது. காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தில் தான் ராகு வருகிறது. அது உங்களுடைய ஏழாம் இடமாவும் வருகிறது. உங்களுடைய துணை அல்லது துணைவியா இருக்கக்கூடிய முயற்சிகள் அபரிவிதமா நடக்க போகுது. வேற மாதிரியான ஜாக்பாட் கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. நீங்க ரெண்டு பேர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சிம்மராசிக்காரங்க வீட்டுல அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வருமானம் உயர்வதற்கான காலகட்டத்தை கண்டிப்பாக கிரகங்கள் கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய பேர் இதுவரைக்கும் விட்டு வச்ச உங்களுடைய தெய்வங்களுக்கான காணிக்கையை போய் செலுத்துவதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது இல்லையா? இந்த நேரத்துல மறக்காம உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளுங்கள். யாரெல்லாம் வந்து கோவிலுக்கு அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படின்னு வேண்டிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் போய் மறக்காம பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படின்றது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. லக்னத்துல கேது வரும்போது ஒரு தனிமை, ஒரு விரக்தி, எல்லாத்தையும் இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாம ஒரு நிலை. என்கிட்ட கார் இருக்கு, ஆனா என்னால காரை ஓட்ட முடியாது. நான் நான் எங்கேயோ இருக்கேன், என் கார் எங்கேயோ இருக்கு. என்கிட்ட வீடு இருக்கு, ஆனா நான் வாடகைக்கு ஊட்டி இப்போ வந்து சொந்த வீட்டுல இல்லாம வாடகை வீட்டுல உட்காந்துருக்கேன். என்கிட்ட எல்லாமே இருக்கு, என்னால சாப்பிட முடியல, அதுக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தும் அது வந்து அனுபவிக்க முடியாத நிலையை கேது கொடுக்கும். அது பாசிட்டிவா இயங்கிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு சூப்பர். அது நெகட்டிவா இயங்காம இருக்கிறதுக்கு நம்ம சில வழிபாடுகள் கண்டிப்பாக பண்ணிக்கொள்ளதான் வேணும். ஏழாம் இடத்துல ராகு வரும்போது தேவையில்லாத பார்ட்னர்ஷிப்பு, தேவையில்லாத நண்பர்களுடைய சேர்க்கை, ஆஹ் பிற மொழி பேசுபவரிடம், பிற மதத்திடம் இருப்பவர்களிடம் ஒரு கூட்டு சேர்க்கை பண்ணி அதன் மூலமாக சின்ன சில அல்லல்களை சந்தித்தல், சமுதாயத்துல வந்து எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டானேன்ற மாதிரியான சில விதமான பேச்சுக்கள் வருதல், இதெல்லாம் நிகழும். யாருக்கு? நெகட்டிவ் சைன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் பாசிட்டிவா நெகட்டிவா? What ever it is உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகுது. ஆனால் ஒன்னே ஒண்ணு, நீங்க நேர்மையா எப்பயும் போல இருந்துட்டீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்கள் நெகட்டிவா இயங்கவே மாட்டீங்க. நேர்மையில்லாத வழியில் போய் பணம் சம்பாதிக்கலாம். ராகு உங்களை தூண்டும் போது நீங்கள் அதற்கு இயங்கி விட்டீர்களே ஆனால் கண்டிப்பாக அவமானம் அசிங்கம் தான் நடக்க போகுது. அதனால அதுல கவனமா இருந்துக்கோங்க. உழைச்சு சாப்பிட்டா மட்டும்தான் உடம்புல ஒட்டும். தேவையில்லாம அரசாங்கத்திற்கு மீறிய செயல் செய்யறது, இந்த ஸ்கிராப் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரர்கள் ராகுவுடைய வழியில் போய்விட்டீர்களே ஆனால் அதுல கொஞ்சம் ஏமாற்றங்களும் அதுல கொஞ்சம் இதுதான் சந்திக்க வேண்டியிருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ராசி பலன்றது உங்களை பயமுறுத்துறதுக்காண்டியோ இல்ல நீங்க மோசம் உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காதுன்னு சொல்றதுக்காண்டியோ இல்லை. அது சொல்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படணும்னு எனக்கு தான் தெரியும் இல்லையா? நீங்க நல்லா இருந்தா எனக்கும் ஹாப்பி. அதனால இந்த இடத்துல கவனமா இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் சொல்றேன். ஒரு சகோதரியா, ஒரு அம்மாவா, ஒரு அக்காவா நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நேர்மையற்ற வழியில் பணம் வரும்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு இந்த தடவை எக்ஸ்பெஷலி சிம்மராசிக்காரங்க அந்த பக்கமே தலையை வச்சு படுக்காதீங்க. அதே மாதிரி வீட்டுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும்போது கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போங்க. இது வரைக்கும் நீங்க என்னதான் அதிகாரம் பண்ணாலும் என்னதான் வந்து இது பண்ணாலும் உங்களை அனுசரணையாக கொண்டு போய் வைத்திருந்த குடும்பம் கொஞ்சம் கிரகங்களோட அமைப்பில் முன்ன பின்னதான் மாறுவாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்கள். கோபத்தை தவிர்த்து விடுங்க. கோபம் குலநாசம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் வேண்டவே வேண்டாம் சிம்மராசிக்காரர்களுக்கு. சின்சன் மாதிரி இந்த தடவை அமைதியோ அமைதின்னு இருக்க போறோம். யாரெல்லாம் என்ன பண்றாங்கன்னு வேடிக்கை பார்க்க போறோம். ஐ கிரகங்கள் எப்படிலாம் இயங்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ண போறோம். இதுல எப்படி நம்ம எஸ்கேப் ஆனோம் நாலு பேருக்கு நம்ம எடுத்து சொல்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்க போறோன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குலதெய்வத்தை தயவு செஞ்சு பிடிச்சிக்கோங்க. யாரு வராரோ இல்லையோ உங்க குலதெய்வம் தான் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அதனால குலதெய்வத்துடைய வழிபாடும் கர்ம வினையை போக்குவதற்கான அந்த கந்தனுடைய கையும் பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த தடவை முருகன் வழிபாடும் குலதெய்வத்துடைய வழிபாடும் உங்களுடைய ஆகச்சிறந்த முன்னேற்றத்திற்கு வித்தாக அமையும். முடியும்னு நினைக்கிறவங்க கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஒரே ஒரு பரிகாரம் தான். நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு லிட்டர் எண்ணெயாவது கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. இந்த எண்ணெய் ஒளியில் இறைவன் ஜொலிப்பது போல் உங்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களும் ஜொலிக்க ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலை சாட்சி வழிபாடு செய்யுங்கள். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க சின்ன வயசு சிம்மராசி குழந்தைகளா இருந்தீங்கன்னா தேவையில்லாம அப்படியே யோசிச்சு ஒரு இடத்துல மண்ணு மாதிரி உட்காந்துக்காதீங்க. நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு. எப்பயும் போல அப்படி பூம் பூம் பூம்னு இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன திட்டிட்டா, என் கூட நல்லா பேசுனவங்களா நான் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சூழல்லாம் இருக்கும். அதெல்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் போல கெத்தாவே இருந்துட்டு போயிடலாம். ஓகே, நீங்க ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் உங்கள் முயற்சிகள் பல தடவை போட்டு அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான டைம் பீரியடா இருக்கு. அதுல கவனமாக இருங்கள். நீங்க ஒரு இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை, பழகிற மனிதர்களிடம் கவனம் தேவை, போயிட்டு வர இடங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். நைட் இரவு டிராவல் அவாய்ட் பண்ணிடுங்க. தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத சாப்பாடு சாப்பிடாதீங்க. இந்த கேது ராகுலாம் வந்து கெட்ட பழக்கத்தை கொஞ்சம் அப்படியே இன்ட்ரோ கொடுத்துருவாங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களா இருந்தால் நிறைய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இடம் வாங்கி போட்டுருங்க. இப்ப வாங்கி போடாட்டி எப்ப வாங்கி போடுறது? இப்ப அது கஷ்டமா இருக்கும், ஆனா அது பெரிய இப்ப இன்வெஸ்ட்மெண்ட்டா தெரியும். அப்ப இடம் வாங்குதல், வண்டி வாங்குதல் இதெல்லாம் நடக்க போது அதுக்கான வழிகள்லாம் பார்த்து விடுங்க. நீங்க அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களா இருந்தால் கண்டிப்பாக உங்க குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள்ட்ட தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் பண்ணாதீங்க. புள்ள மாறிட்டான் பொண்ணு மாறிட்டான்லாம் யோசிக்காதீங்க. அவங்க அப்படியே தான் இருக்காங்க. கிரகங்கள் தான் நம்மளை இயக்கி கொண்டிருக்கின்றதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து குலதெய்வத்தை போய் மீட் பண்ணிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதை போய் பார்த்துட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு, அப்பா நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஆற்றங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு சிம்மராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். நான் சொன்ன இத்தனையும் முடிச்சுக்கோங்க. அதை தாண்டியும் யாருக்கும் தீங்கிழைக்க வேண்டாம், பேச்சால் யாரையும் கவல் கஷ்டப்படுத்த வேண்டாம், செய்கையால் யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். இதை மூணு மட்டும் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனம். சோசியல் மீடியால ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ராசி இந்த பன்னெண்டு ராசியில சிம்ம ராசி தான். அதனால சோசியல் மீடியால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்கள். தேவையில்லாத ஸ்கேம்ல மாட்டிக்காதீங்க. இந்த சிம்மராசிக்காரங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. பத்திரமா இருந்துக்கோங்க.